வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசின் மீது கடுமையான கோபத்தில் இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதற்கு மிக முக்கியமான காரணம், கடந்த சில நாட்களாகவே காங்கிரஸ் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை பாராட்டி பேசுவது ஸ்டாலினுக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. நேற்று திமுகவின் தலைமை கழக செய்தி தொடர்பாளர் மற்றும் துணை செயலாளருமான ஹபிசுல்லா காங்கிரஸை விமர்சனம் செய்து வெளியிட்டுள்ள அறிக்கை ஏற்கனவே ஒட்டுமொத்த காங்கிரசின் மீது இருக்கின்ற கோபத்தை வெளிக்காட்டும் விதமாக மாறியுள்ளது. அதில் திமுகவை பற்றி பொதுமக்களிடம் பொதுவெளியில் காங்கிரஸ் தவறாக பேசுவது கூட்டணி தர்மம் கிடையாது. திமுக ஏதேனும் தவறு செய்திருந்தால் அது திமுக மற்றும் காங்கிரஸ் ஆலோசனை கூட்டத்தின் பொழுது தலைமையிடம் காங்கிரஸ் நேரடியாக தெரிவிக்க வேண்டும். அதுதான் கூட்டணி மாண்பு. ஆனால் திமுகவிற்கு எதிராக பொதுவெளியில் பேசுவது எந்த விதத்தில் நியாயம்? இது கூட்டணியின் உடன்பாட்டிற்கு எதிரானது என்பதையும் திமுகவை சார்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள் கூறியுள்ளனர். ஆனால் இதற்கு காங்கிரஸ் தரப்பினர் சொன்ன பதில்தான் அதிர்ச்சியடைந்துள்ளது. தவறு செய்தால் அது பொதுவெளியில் தானே கூற முடியும், தனிப்பட்ட முறையில் கூறினால் அது எப்படி சாத்தியமாகும் என்பதை தெரிவித்துள்ளனர். மக்களிடம் இருந்து ஓட்டுக்களை செலுத்தி நேர்மையான ஆட்சியை அமைப்பதற்குத்தான் உங்களது தலைமையில் கூட்டணியை அமைத்தோம். அது தவறாக இருக்கும் பட்சத்தில் பொதுமக்களிடம்தானே அதை கூற முடியும் என்று காங்கிரஸ் தரப்பினர் ஒரு பக்கம் கூற, இது ஸ்டாலினுக்கு மிகவும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அறுபது தொகுதிகள் வரை கேட்கின்ற காங்கிரஸ் அவர்கள் நிச்சயம் அது சாத்தியமே இல்லை, இருபத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் ஒரு தொகுதிகள் கூட கொடுக்க முடியாது என்று ஸ்டாலின் அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டார். இதனால் அதிர்ச்சியடைந்த காங்கிரஸ் தற்பொழுது திமுகவின் மீது கோபத்தில் இருப்பதாகவும் திமுக காங்கிரசின் மீது கோபத்தில் இருப்பதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் காங்கிரசின் எண்ணம் எப்படியாவது கூட்டாட்சி அமைக்க வேண்டும், அதாவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என்று மிக முக்கியமான கோரிக்கையை தற்பொழுது மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. மேலும் இதற்கு மிக முக்கியமான காரணம், தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தொடங்கிய நிலையில் முதல் மாநாட்டிலேயே எங்களுடன் கூட்டணிக்கு வந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம் என்பதை தெரிவித்தார். ஆனால் காங்கிரஸோ இதுவரைக்கும் திமுகவுடன் கூட்டணி வைத்து ஒரு எம்எல்ஏ மட்டும்தான் அவர்களால் பெற முடிந்ததை தவிர அமைச்சர் பக்கமே செல்ல முடியாமல் இருந்தது. இருபத்தி ஐந்து தொகுதிகள் பெற்று மக்கள் மத்தியில் எம்எல்ஏவாக மட்டும்தான் இருக்க முடிந்தது. அதிகாரத்தை உச்சவரம்பு வரை அவர்களால் செல்ல முடியவில்லை என்ற ஒரு ஏக்கமும் இருந்தது. இதனால் திமுகவிற்கு எதிராக பொதுவெளியில் பேச ஆரம்பித்துவிட்ட காங்கிரசின் மீது ஸ்டாலின் கோபத்தில் உள்ளார்.